அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பல வசிய முறைகளை நான் கையாண்டும் எனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கவில்லை. நான் எல்லா விதமான முறைகளையும் நான் பயன்படுத்தி பார்த்து விட்டேன். ஆனால் எனக்கு உரிய அந்த ரிசல்ட், அந்த பலன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு வருத்தப்படுற நபர்கள் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம வழிக்கு கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாங்கனாக்கா அவங்க ஏதாவது தாயத்தை ஏற்று போட்டிருக்கலாம், அல்லது ஏதாவது கயிறு மாதிரி கட்டிருக்கலாம். அந்த மாதிரி நபர்களுக்கு நம்முடைய வசிய முறைகள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சில பேருக்கு சந்தேகமாக இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இது எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் அவர்களை ரொம்ப எளிதாக வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு இது. ஆகையால் இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கனாக்கா அவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு வசியமாவது உறுதி. அது எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, பிடிவாதம் பிடித்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வழிக்கு வரவில்லை, உங்கள் இஷ்டப்படி, உங்கள் எண்ணப்படி, உங்கள் ஆசைப்படி நடக்கவில்லைனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக பலன் கிடைக்கும். இதை வந்து எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் மட்டும் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். மற்ற நாட்களில் அவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். ஆஸ் யூஸ்வலாக ஒயிட் கலர் பேப்பர் ஒன்று பிளெயின் பேப்பர் ஸ்கிரீனில் பார்க்குற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி இந்த எந்திரத்தை வரைஞ்சி ஃபில் பண்ணி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆவது உறுதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வரைகிற மாதிரி வரைங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் இருக்கிற கட்டம் கொஞ்சம் பெரிய கட்டமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது வந்து லாம் அலிஃப், லாம் அலிஃப், ஜே போட்டு நடுவில் ஒரு கோடு போடுங்க. இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே வந்து மீம் போடுங்க, கேள்விக்குறிமா இருக்கும் அது. இங்கே வந்து மீம் போடுங்க. மேலே இருக்கிற கட்டம் கீழே இருக்கிற கட்டம் இல்லை, right hand side left hand side நிரப்பியாச்சு. இப்போ இந்த கட்டத்துக்கு வாங்க. இங்கே வந்து 35 அப்படின்னு போடுங்க. இந்த கட்டத்தில் 92 போடுங்க. இங்கே 31, இங்கே 41 போடுங்க. இந்த மாதிரி நான் ஃபீல் பண்ண மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும். நடுவில் வந்து ஷைத்தான் அப்படின்னு போடுங்க. நான் எப்படி எழுதிருக்கணும் அதே மாதிரி போடுங்க. ஷைத்தான் அப்படின்னு போடுங்க. கீழே வந்து இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. இங்கே ப்ளஸ் போட்டு உங்கள் வழிக்கு கொண்டு வர நினைக்கும் உங்களுக்கு அடங்காத நபர், அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, ஆண் ஆணுக்கும் சரி, பெண் பெண்ணுக்கும் சரி. நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கும் வாழ்க்கையில். பல பேர் எதிரிகள், தொல்லைகள், காதலன் காதலிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி கொடுத்து எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள சரி பண்ணி உங்கள் சொல் பேச்சை கேட்க வைக்கக்கூடிய இயந்திரம். நீங்கள் யாரை சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை இங்கே போடுங்க. இதில் அம்மா பேர்லாம் சேர்க்கக்கூடாது, 786லாம் எதுவும் போடக்கூடாது. இப்போது நீங்கள் இதை மடிக்க போகிறீங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி கருப்பு நூலால் நல்லா சுற்றிடுங்க. சுற்றி முடித்த அப்புறம் இதை நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, இப்போ தான் முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இதை வந்து நீங்கள் அணியக்கூடிய செருப்பை பயன்படுத்தி, நீங்கள் அணியக்கூடிய செருப்பு மற்றவர்களுடைய கிடையாது, மற்றவங்க போட்ட செருப்பு கிடையாது. உங்கள் செருப்பாலேயோ ஷூவாலேயோ இதுக்கு மேலே உங்கள் வழிக்கு கொண்டு வர நினைக்கும் அந்த நபரோட பேரை சொல்லி 70 வாட்டி அடிக்கணும். 70 டைம்ஸ், 70 முறை நீங்கள் இதை இந்த எந்திரத்துக்கு மேலே நீங்கள் அடிக்கணும். இதை வந்து எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். 70 முறை அடித்த அப்புறம் இதை நீங்கள் தண்ணியில் போடணும். அது சாக்கடை தண்ணியாக இருந்தாலும் சரி, நல்ல தண்ணியாக இருந்தாலும் சரி, எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தண்ணியில் இதை போட்டுட்டிங்கனாக்கா ஆள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் காண்பீங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆகிற அளவுக்கு அவங்க மாறிடுவாங்க. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.